ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Good morning. பழைய சோறுக்கு சாதம் மிஞ்சி போச்சா? ஈஸியாக ஒரு ஸ்வீட்டு, சின்ன 2 நிமிஷத்தில், மிஞ்சி போனால் 3 நிமிஷம் ஆகுங்க. இதை அரைச்சி நம்ம இது பண்ண போகிறோம், அவ்வளோதான். செய்யலாம் வாங்க. மிஞ்சி போ. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க எல்லோரும்? சாதம் இருக்குது, பழைய சாதம். திடீர்னு கெஸ்ட்டு வந்துட்டாங்களா வீட்டுக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பழைய சாதம் இருக்குதுங்க, இருக்கவே இருக்குது. ஈஸியாக ஒரு ஸ்வீட் டிஷ் செய்யலாம் வாங்க. இது நீங்கள் பழைய சாதத்தில் தான் செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரும் சொல்ல மாட்டாங்க. வாங்க எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த சாதத்தை மிக்சியில் போட்டு கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சா போதுங்க. இதில் 2 ஸ்பூன் வெள்ளை ரவை ஆட் பண்ணிக்கலாம். ரவை எதுக்குன்னா கொஞ்சம் கிறிஸ்பினஸ்ஸாக இருக்கும், அதனால தான். இது கூட நீங்கள் அரிசி மாவு வேணுனாலும் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் இது கூட வந்து நெக்ஸ்ட்டு துருவின தேங்காய் கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் போதும் துருவின தேங்காய். நெக்ஸ்ட் இதில் வந்து வெல்லம் சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம், இல்லை நம்மளோட டேஸ்ட்டுக்கு தான், நம்மளோட இதுக்கு தான். நாட்டு சக்கரை வேணுனாலும் சேர்த்துக்கலாம், சுகர் வேணுனாலும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் இப்போ வந்து சுகர் சேர்க்குறேன். கொஞ்சம் சீரகம் இது கூட போட்டுக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கசக்கி மிக்ஸ் பண்ணி நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது நெக்ஸ்ட் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இங்கே அடுப்பில் வந்து எண்ணெய் காஞ்சிட்ருக்குது. இந்த மாதிரி பிசைஞ்சு நல்லா மேலே கொஞ்சம் லைட்டாக எண்ணெயை அப்ளை பண்ணி ஒரு 2 நிமிஷம் மேக்ஸ், ஒரு 2 நிமிஷம் நம்ம மூடி வச்சிடலாம், அவ்வளோதான் போதும். இது குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். ஈவினிங் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வர்ற டைமில் நம்ம வந்து செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி எடுத்து ஷேப்பாக, இந்த மாதிரி ஷேப்பாக நம்ம தட்டிக்கலாம். இந்த ஷேப்பில் வேணுமா நம்ம பிச்சு பிச்சு இப்படியே போட்டுக்கலாம், இல்லை இந்த மாதிரியும் ஷேப்பாகவும் போட்டுக்கலாம், நம்மளோட இஷ்டம்தான்.
உங்களுக்கு என்னோடய சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அட்லீஸ்ட் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டியும் ஒரு லைக் பட்டன் மட்டும், லைக் மட்டும் அமைக்கி விட்ருங்க. ஓகேங்களா? சிம்லேயே நல்லா வேகட்டும். தணலை குறைச்சி வச்சுருக்கேன். சிம்லேயே நல்லா அப்படியே பாயில் ஆகட்டும். ஏன்னா சுகர் போட்டுக்கிறதுனால கொஞ்சம் கரெக்டாக சீக்கிரம் இதாகும். அதனால் சிம்லேயே கொஞ்சம் வேகட்டும். இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌனாக வரணும். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, அடிக்கடி கேட்பாங்க, திரும்ப திரும்ப நீங்கள் செய்வீங்க. மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் அப்படியே அமுத்துறீங்க. உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண பிடிக்கலையா, நீங்கள் ஒரு லைக் பட்டனை போட்டுருங்க, இல்லை ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. அவ்வளோதான், வேலை முடிஞ்சது. எவ்வளோ கிறிஸ்பியாக சாஃப்டாக இருக்குது பாருங்கள். குழந்தைங்க கண்டிப்பாக லைக் பண்ணுவாங்க. நீங்கள் திரும்ப திரும்ப இந்த ஸ்வீட் செய்வீங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல்.
இது பழைய சோறில் செஞ்சதா அப்படின்னு சொல்லி யாருக்குமே தெரியாது. பழைய சோறில் செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொன்னால் தான் அவங்களுக்கு பழைய சோறில் செஞ்சோன்னு தெரியும். கண்டிப்பாக கேட்பாங்க, இந்த டிஷ்ஷோட ரெசிபி என்ன, இது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்கள்கிட்ட கேட்பாங்க. Thank you for வாட்சிங்.